அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன்.
பொருட்பால் அதிகாரம் 94. சூது திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். 931 வேண்டற்க வென்றிடினும் சூதினை வென்றதூஉம் தூண்டிற்பொன் மீன்விழுங்கி அற்று. வென்றாலும் சூதாட விரும்பவேண்டாம், வெல்வதும்கூடத் தூண்டில் முள்ளை மீன் விழுங்கியது போன்றது. 932 ஒன்றெய்தி நூறிழக்கும் சூதர்க்கும் உண்டாங்கொல் நன்றெய்தி வாழ்வதோர் ஆறு. ஒன்றைப் பெற்று நூறையிழக்கும் சூதாடிகளுக்கு நல்ல நிலையடைந்து அறநெறியுடன் வாழுவதும் நடக்குமோ? 933 உருளாயம் ஓவாது கூறின் பொருளாயம் போய்ப் புறமே படும். உருளும் கருவியில் இடைவிடாது கூறினால் பொருள் வருவது நீங்கி வெளியேறிவிடும். 934 சிறுமை பலசெய்து சீரழிக்கும் சூதின் வறுமை தருவதொன்று இல். துன்பம் பலதந்து புகழைக் கெடுக்கும் சூதைப்போல் வறுமை தருவது வேறொன்றுமில்லை. 935 கவரும் கழகமும் கையும் தருக்கி இவறியார் இல்லாகி யார். சூதாட்டத்தையும் ஆடுமிடத்தையும் கைத்திறமையையும் விரும்பிக் கைவிடாதவர் ஏழையாகி விடுவர். 936 அகடாரார் அல்லல் உழப்பர்சூ தென்னும் முகடியான் மூடப்பட் டார். சூதாட்டம் என்னும் மூதேவியால் ஆட்கொள்ளப்பட்டவர் வயிறு நிரம்பாமல் துன்பத்தில் வருந்துவர். 937 பழகிய செல்வமும் பண்பும் கெடுக்கும் கழகத்துக் காலைப் புகின். சூதுகளத்தில் காலத்திற்கும் நுழைந்தால் பரம்பரைச் சொத்தும் பண்பும் அழியும். 938 பொருள் கெடுத்துப் பொய்மேற் கொளீஇ அருள் கெடுத்து அல்லல் உழப்பிக்கும் சூது. பொருளையழித்து பொய்யனாக்கி இரக்ககுணம் கெடுத்து துன்பத்தில் வருந்தச்செய்யும் சூது. 939 உடை செல்வம் ஊனொளி கல்வியென்று ஐந்தும் அடையாவாம் ஆயங் கொளின். உடை செல்வம் உணவு கல்விபுகழ் ஐந்தும் சூதாடுபவரைச் சேராது. 940 இழத்தொடூஉம் காதலிக்கும் சூதேபோல் துன்பம் உழத்தொடூஉம் காதற்று உயிர். இழக்க இழக்க வெறியோடு சூதாடுவதைப் போல உடல் துன்புறும் போதெல்லாம் காதல் கொள்ளும் உயிர்.
நன்றி.
மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.